இங்க சைக்கிள்ல தான் டெலிவரி கொடுத்துட்டு வராங்கன்ற விஷயத்த வந்துட்டு பாண்டியன் தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க வந்து ராஜியையும் கையோட கூட்டிட்டும் வராங்க. இதெல்லாம் பார்த்த வீட்டுல இருக்கிறவங்க இங்க ராஜியையும் செந்திலையும் கலாய்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனா ராஜுக்கு ஒரு பக்கம் மனசுல சங்கட்டமாவும் இருக்கு. இருந்தாலும் அதை வெளியில காட்டிக்காம இங்க ஏதாவது ஒண்ணு பண்ணணும், இங்க நம்ம கதிருக்காக ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும், கண்டிப்பா சந்தோஷப்படுற மாதிரி என்னால முடிஞ்ச உதவி அவனுக்கு பண்ணணும்னு எங்க ராஜியை நினைச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க நிலைமையில தான் அதாவது அங்க குமாருக்கு வந்து பொண்ணு பார்த்திருக்காங்க. அந்த பொண்ணு பார்த்த இடத்துல வந்து சீக்கிரமா நிச்சயம் பண்ணணும்னு வேற சொல்லியிருக்காங்க. இங்க குமாருக்கும் அந்த பொண்ணை பிடிச்சு போக வீட்டுல இருக்க எல்லாருக்குமே அந்த பொண்ணை ரொம்பவே பிடிச்சு போயிடுது. இதை வந்து பழனிவேல் கிட்டையும் சொல்லியிருக்காங்க. பழனிவேலும் நானே முன்னாடி வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலைமையில அவர் கடைக்கு போயிருக்க நேரத்தில் இங்கே வந்துட்டு சக்திவேல் வந்து பழனிவேலுக்கு ஃபோன் பண்றாரு. எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, நான் கடையில தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட எங்க சக்திவேல் உடனே சொல்றாங்க, நீ அங்கேயே இரு, அங்கேயே இருந்து என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் அந்த குடும்பத்துக்காக செய். ஆனா அந்த கடைசி வரைக்கும் அந்த குடும்பத்துக்காக உழைச்சிதான் இருந்துட்டு இருக்க போறியே தவிர மற்றபடி அவங்க உனக்காக எதையுமே செய்ய போறது கிடையாதுன்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே இங்க பழனிவேல் வந்து என்ன ஆச்சுப்ப, என்ன வேணும், என்னன்னு சொல்லுன்னு தெளிவா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு இங்க சக்திவேலும் உடனே கிளம்பி வீட்டுக்கு வாடா அப்படின்னு சத்தத்தோட போனை வச்சிடறாரு. இங்க உடனே பாண்டியன் கிட்ட கேட்டா சத்தம் போடுவாரு, என்ன சொல்லிட்டு வர்றதுன்னு தெரியலையேன்னு நினைச்சிட்டு அக்கா தான் ஃபோன் பண்ணுது, நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன்னு சொல்றாங்க. அவளா, அவ எதுக்கு உனக்கு ஃபோன் பண்றான்னு எங்க சந்தேகத்தோட பாண்டியன் கேட்க, எனக்கே தெரியல மச்சான், நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இவன் திரு திருன்னு முழிக்கிறத பார்த்தாலே எனக்கு சந்தேகமா இருக்குன்னு எங்க பாண்டியனை நினைச்சிட்டு இருக்க எங்க பழனிவேலும் கிளம்பி வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனா நேரா கோமதி வீட்டுக்கு போகாம தன்னுடைய வீட்டுக்கு போறாங்க. எதுக்குன்னு, எதுக்கு இவ்வளவு அவசரமா ஃபோன் பண்ணி கூப்பிட்ட அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உன்னை வெத்தலை பாக்கு வேற வச்சு வரவேற்கணுமா, கூப்பிட்ட நேரத்துக்கு வர மாட்டியாடா, எதுக்குடா இவ்வளவு நேரம்னு சொல்ல. இதை கேட்டுட்டு இருந்த எங்க பழனிவேலும் என்ன விஷயம்னு சொல்லுன்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல நிச்சயதார்த்தத்தை உடனே வச்சுக்கணும்னு சொல்லிட்டாங்க, அதனாலதான் நம்ம இப்பவே கிளம்புறோம்னு சொல்றாங்க எங்க சக்திவேலும். என்னென்ன திடீர்னு திடீர்னு நிச்சயதார்த்தம் வைக்கிற அளவுக்கு என்னாச்சு போ, அவங்களும் நல்ல நாள்லாம் பார்த்துட்டு தானே சொல்றேன்னு சொன்னாங்க அப்படின்னு கேக்குறாங்க எங்க பழனிவேல். அதுக்கு இங்க சக்திவேல் சொல்றாங்க, அதெல்லாம் சரிடா, அவங்க நிச்சயதார்த்தம்லாம் வைக்கணும்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வைக்கணும்னு சொன்னாங்க, அதை விட்ட நல்ல நாள் வேற இல்லையா, அதான் இன்னைக்கே வச்சலான்னு சொல்லிட்டாங்க, இன்னைக்கு மதியத்துக்கு மேல நல்ல நேரம் இருக்கு அதனாலதான் அப்படின்னு சொல்ல, அப்போ ஊரை கூட்டி பிரம்மாண்டமா செய்யணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களே அப்படின்னு கேட்க, நம்ம கல்யாணத்தை தடபுடலா பெருசா பண்ணிடலாம், நிச்சயதார்த்தம் தானே, இதை நம்ம சொந்தக்காரங்களுக்கு மட்டும் சொல்லியாச்சு, இப்ப அவசரமா நம்ம பக்கத்துல இருக்கவங்க சொந்தக்காரவங்கன்னு எல்லாருக்கும் சொல்லியாச்சு, சிம்பிளா முடிக்கலான்னு முடிவு பண்ணியாச்சுடான்னு சொல்றாங்க. சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வரணுமான்னு கேக்குறாங்க. நீ இல்லாம எப்படி கேக்குறான் பாருங்க என்ன கேள்வி அப்படின்னு எங்க சக்திவேல் ரொம்ப கோவப்படுறாங்க முத்துவேல் கிட்ட. இப்ப என்ன அந்த கடையில போய் வேலை பார்க்கணும் உனக்கு அப்படித்தானே அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல நான் வாரேன், தேவையில்லாம பிரச்சனை வேண்டாம், நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. உடனே கோமதி வீட்டுக்கு போயிட்டு கோமதி கிட்ட சொல்லிட்டு, நீ மச்சானுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஏய் அவர் கோவப்படுவாருடா நீங்க கோமதி சொல்ல, நான் வேற என்னக்கா பண்றது, இங்க மச்சான் கோச்சுப்பாரு, அங்க வரலன்னா அண்ணனுங்க ரெண்டு பேரும் கோச்சுப்பாங்க, அம்மா இருக்கா இல்லையா, அம்மாவுக்காக பார்க்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரின்ட்டு இங்க பழனிவேல் ரொம்ப வேகமா போக அங்க எல்லாருமே நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணி முடிச்சிடறாங்க.
அதுக்கான வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருது. இப்போ அங்கே இப்போ நிச்சயதார்த்தத்துக்கு வேற ஆரம்பமாக போது எல்லாரும் ஃபேமிலியோட அங்கே போயிடுறாங்க. அதே போல் பொண்ணு வீட்டிலேருந்து வந்துடுறாங்க. பழனிவேலும் பொண்ணை பார்க்குறாங்க. பரவாயில்லடா, உனக்கு நல்ல பொண்ணு அமைஞ்சிருக்கு. இந்த பொண்ணுகிட்ட அன்பு பாசம் எல்லாத்தையும் காட்டி நல்லபடியாக இருக்கிறதுக்கான வழியை பாரு. தேவையில்லாமல் உன் முரட்டுத்தனத்தை அந்த பொண்ணுகிட்ட காட்டி தேவையில்லாமல் அந்த பொண்ணை பயமுறுத்திடாதன்னு சொல்கிறாங்க. சும்மா இருங்க சித்தப்பா அப்படின்னு இங்கே குமார் நல்லா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்க, இனிமே எந்த வம்பு தும்புக்கும் போகாதடா, இனிமே உன் குடும்பம் உண்டு உன் உண்டுன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அட்வைஸும் பண்றாங்க. இதை கேட்டுட்டு இருந்த குமாரும் அங்க இருக்க பொண்ணையை பார்த்துட்டு இருக்காங்க. அதே போல பழனிவேலும் பாக்குறாங்க. அப்பதான் பழனிவேலுக்கு ஒரு சந்தேகம் வருது. உடனே தன்னுடைய அண்ணன் முத்துவேல் பக்கத்துல போறவங்க தன்னுடைய அண்ணன் காதல் சொல்றாங்க, அண்ணா அவங்க போட்டிருக்க நகையெல்லாம் பாருங்கண்ண அப்படின்னு சொல்ல, இதையும் பாக்குறாரு முத்துவேலு. இந்த நகையெல்லாம் என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நகடா, என்னன்னு ஒழுங்கா சொல்லுடான்னு சொல்ல, எல்லாம் நீங்க பார்த்து பார்த்து வாங்கின நகை உங்களுக்கே ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு பிறகுதான் இங்க முத்துவேல் கொஞ்சம் பக்கத்துல போய் அந்த பொண்ணு கழுத்துல இருக்கிற நகைகள் எல்லாத்தையுமே பாக்குறாரு. அப்போ வர சக்திவேலும் என்னாச்சுன்னு எதுவும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லடா சக்திவேலு, அந்த பொண்ணு போட்டிருக்க நகைகள் எல்லாத்தையும் கவனிச்சு பாரு அப்படின்னு சொல்ல இங்க சக்திவேலும் பாக்குறாங்க. ஆமா, இது நம்ம ராஜிக்காக நம்ம கடையெல்லாம் தேடி தேடி அலைஞ்சு எடுத்த நகை தானே இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா, இந்த நகையெல்லாம் எப்படி இவங்க கழுத்துல, அதுவும் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்து எடுத்த நகை, ஏதாவது ஒரு நகைன்னா சரி ஒத்து போகுதுன்னு விட்டுறலாம், மொத்த நகை எப்படி நான் ஒத்து போகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, இதை பொண்ணு வீட்டில் உள்ளவங்க கிட்ட நம்ம நேரடியாக கேட்ட முடியாது, இருந்தாலும் விசாரிச்சு பார்ப்போம்னு நினைச்சேன். எங்க முத்துவேல் வந்துட்டு உடனே கேட்குறாங்க பொண்ணு வீட்டில் இருக்கவங்க கிட்ட, ஆமா பொண்ணு போட்டுற நகைகள்லாம் அப்படின்னு சொல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாமே பவுனு தான் சம்மந்தி, என் பொண்ணுக்காக நான் 150 பவுனுக்கு மேலே நகை போடுறேன்னு சொல்லிட்டேனா இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எவ்வளவு நகை வேணாலும் போடுங்க, அதை பத்தி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இந்த நகைகள் எல்லாத்தையும் எங்க எடுத்தீங்க, பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஓ, இந்த நகைகள் எல்லாத்தையுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கடையை சொல்றாங்க. இந்த கடையில தான் சம்மந்தி எடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, எப்போ எடுத்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ கல்யாணம்னு பேச்சு அடிபட்டதுக்கு பிறகுதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பழைய நகைகள் இந்த மாதிரியான நகைகள்லாம் விற்கிற இடத்துக்கு போயிட்டு நாங்கள் அந்த நகைகள்லாம் பார்த்து பார்த்து எடுத்தோம். அங்கதான் பாரம்பரியமான முறையில நிறைய நகைகள் இருக்கிறதாவும் பேசிக்கிட்டாங்க. அந்த காலத்துலேருந்து இப்போ உள்ள வரைக்கும் நல்லா அவங்களே வாங்கி வாங்கி வச்சிருந்த நகைன்னு சொன்னாங்க. அதனால தான் போய் எடுத்தோம். அது ரொம்ப பெரிய அளவில் பிரம்மாண்டமாலாம் இருக்காது அந்த கடை, ஆனால் ஓரளவு மீடியமாக தான் இருக்கும். நகைகள் எல்லாமே நல்லா இருக்கும் பார்க்கறதுக்குன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு எங்க முத்துவேல் சக்திவேலு அதிர்ந்து போறாங்க. சரிங்க சம்மந்தின்னு சொல்லிட்டு எங்க நிச்சயதார்த்தத்தை ஒரு வழியா முடிப்போம். இவங்க சொல்றதை பார்த்தா இவங்க மேல தப்பு இல்லைன்னு தான் தோணுது. ஒருவேளை அந்த கதர் செலவு பண்ணிட்டேன்னு சொன்னான் இல்லையா, அந்த செலவு பண்ணதை வந்துட்டு இந்த நகையெல்லாம் கொண்டு வித்துட்டு தான் செலவு பண்ணிருப்பான் போல. அந்த திருட்டு கடைகள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கடைகள்ல இருந்து தான் இவங்க அந்த மாதிரி வாங்கியிருந்திருக்கணும்னு நினைக்கிறேன்னு இங்க வந்துட்டு சக்திவேலுன்னு சொல்றாங்க. எவ்வளவு திமிராயி போயிடுச்சு பாத்தீங்களா அண்ணா அவனுக்கு, நம்ம வீட்டு நகைகள்லாம் வித்துப்புட்டு இப்போ சைக்கிள்ல கூட்டிட்டு போறானா நம்ம வீட்டு பொண்ணு அப்படின்ற மாதிரி சக்திவேல் சொல்ல, இதை கேட்ட முத்துவேல் அப்படியே பாக்குறாங்க. ஆமாண்ணே, இன்னைக்கு அவன் சைக்கிள்ல தான் கூட்டிட்டு போனான், நான் நல்லா பார்த்தேன்னு சொல்றாங்க. இதுக்கு வேற பழனிவேலை பார்த்து முறைக்க, என்ன எதுக்கு பார்த்து முறைக்கிறீங்க, அவன் சைக்கிள்லையாவது கூட்டிட்டு போறானே நினைச்சு சந்தோஷப்படுங்க, அவன் ராஜியை நல்லா தான் பாத்துக்கிறான், சந்தோஷமா தான் வச்சுக்கிறான் அப்படின்ற மாதிரியும் சொல்லிக்கிறாங்க.
இப்போ இதெல்லாம் நடந்துட்டு இருக்க எங்க நிச்சயதார்த்தம் ஒரு வழியா முடியுது. எங்க பழனிவேலுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த விஷயத்த முதல்ல கதிர்கிட்ட சொல்லி கேட்கணும், கதிர் மூலமா தான் இந்த விஷயத்த என்ன ஏதுன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க பழனிவேலும். உடனே வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன கையோட பாண்டியன் கேட்குறாரு, என்னடா இவ்வளவு நேரமாச்சு, எதுக்குடா கடைக்கு வரலன்னு சொல்லி கேட்க, அதான் அக்கா கிட்ட சொன்னனே, அக்கா உங்ககிட்ட சொல்லலையான்னு கேட்குறாங்க. அவ சொன்னா, நீ என்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்த, அக்கா ஃபோன் பண்ணுச்சு, அவசரமா ஏதோ விஷயம்னு சொல்லி கூப்பிட்டுதுன்னு தானே சொல்லிட்டு வந்த, அதை என்கிட்ட நீ அப்பவே சொல்லியிருக்கலாமே, எதுக்குடா போய் சொன்னேன்னு சொல்லி கோவப்படுறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், கதிர் எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இங்க ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு மரியாதை கொடுக்காம வந்ததும் வராததுமா கதிரை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. மச்சான் அதெல்லாம் ஒண்ணு இல்லை மச்சான், அங்க நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிட்டாங்க, என்னால வர முடியாதுன்னு சொல்ல முடியல, அதனாலதான் போயிட்டு வந்தேன்னு சொல்றாங்க. சரி நிச்சயதார்த்தம் நல்லபடியா முடிஞ்சிச்சான்னு கோமதி கேட்க, பொண்ணு எப்படி அப்படின்ற மாதிரி எல்லாம் விசாரிக்கிறாங்க. எல்லாம் நல்ல பொண்ணுதான்க்கா, நல்ல குடும்பமா தான் தெரியுது, இங்க குமார் ஒழுங்கா வச்சு வாழ்ந்தானா நல்லா இருக்கலாம், இவன் தான் என்ன பண்றான்னு தெரியல, எல்லாம் இவன் கையில இருக்குன்ற மாதிரி எங்க பழனிவேலும் சொல்றாங்க. இதெல்லாம் போயிட்டு இருக்க நேரத்துல இங்க கதிரும் வர கதிரை ஓடோடி பாக்குறதுக்காக போறாங்க. அப்படி என்ன ரகசிய வண்டி கிடக்கு, எப்ப பார்த்தாலும் கதிரு கதிருன்னு கதிர் பின்னாடியே சுத்திட்டு இருக்கானே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க கதிரும் வந்துட்டு வீட்டுக்குள்ள வர நேரத்துல அங்க பழனிவேல் ஓடி வந்து கதிரை தனியா கூட்டிட்டு போய் விஷயத்த சொல்றாங்க. இந்த மாதிரி அங்க நடந்துச்சுன்னா அந்த நகைகள் எல்லாமே அந்த பொண்ணு போட்டிருந்தது, இவங்க எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா அந்த நகைகள் எப்படி வந்ததுன்னு கேட்டதுக்கு ஒரு கடையில எடுத்ததான் சொன்னாங்க, அந்த கடை பேரு கூட எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி நீ எப்படி அந்த கடையில போய் வித்த அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ கதிருக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. அது வந்து அப்படின்னு இழுத்துட்டே நிக்க இங்க பாண்டியன் உடனே கூப்பிடுறாங்க. சரி சரி இதுக்கு மேல உங்ககிட்ட பேசிட்டு இருந்தா எங்க மச்சானுக்கு சந்தேகம் வந்துடும், நான் போறேன்னு சொல்லிட்டு போக இங்க கதிர் யோசிக்கிறாங்க. அப்போ அவங்கிட்ட அவன் எடுத்துட்டு போன நகைகள் எல்லாத்தையும் அந்த கடையில தான் கொண்டு கொடுத்துருக்கணும், மீதி நகைகளும் இருக்குமா இல்ல மொத்த நகைகளையும் வித்துட்டானான்றத அந்த கடையில போய் தேடி பார்த்தாதான் நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கேற்றது போல இங்க பழனிவேல் சொன்னதுபடி கதிரும் அந்த கடையை தேடி போறாங்க. அதே நேரம் அந்த கடைக்கு இங்க பழனிவேலும் சக்திவேலும் வராங்க. அதே நேரம் அந்த கடைக்கு முத்துவேலும் சக்திவேலுமே வராங்க. ஆனா இது தெரியாம கதிர் அந்த கடைக்கு இவங்களுக்கு முன்னாடியே போயிட்டு விசாரிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த கடைக்கு வந்து யார் யார் நகை கொண்டு வந்து கொடுத்தாங்கன்றதை நான் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, தேவையில்லாம நாங்க எதுக்கு அந்த விஷயத்த உங்ககிட்ட காட்டணும், நாங்களே வந்துட்டு கம்மி ரேட்டுக்கு அதை வாங்கிக்கிட்டு கொடுக்குற ஆளுங்க, அதுவும் திருடிட்டு வந்த நகைகளுக்கு மட்டும்தான் நாங்கள் இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கோம். இந்த விஷயம் வெளியில 4 பேருக்கு தெரிஞ்சதுன்னா எங்க பொழப்பு என்னாகிறது, முக்கியமாக போலீஸ்க்கு தெரிஞ்சதுன்னா எங்களை கூண்டோட அள்ளிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லை சார், என்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, கண்டிப்பாக நீங்களும் சிசிடிவி கேமரா இந்த மாதிரி எதுவும் வச்சிருப்பீங்க, அந்த வகையில் நான் கேட்குறேன், ப்ளீஸ் சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே வந்துட்டு இந்த பையனை பார்க்கறதுக்கும் கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு இவங்க வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருக்கிற நகைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு எடுத்து காட்டுறாங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து எல்லாத்தையுமே எடுத்து காட்டுறாங்க. ஏன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் அந்த கடையை போட்டிருக்காங்க. அப்போதான் இந்த நகைகள் எல்லாத்தையுமே இவன் கொண்டு வந்து வித்துருக்கணுன்றதை இங்கே கதிரும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அதனால அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல தேடும் போது தான் தெரியுது அந்த கண்ணன் வந்து இங்கே வித்துட்டு போறது. அப்போதான் அவங்களுக்கே தெரியுது. அப்போ உடனே கேட்குறாங்க, இவங்களோட டீட்டெயில்ஸ் எதுவும் இருக்குமான்னு சொல்லி கேட்க, அந்த மாதிரி நாங்கள் எதுவுமே வாங்கி வைக்கிறது இல்லைன்னு சொல்றாங்க. ஆனால் ஃபோன் நம்பர் மட்டும் இருக்குன்னு சொல்ல, ஃபோன் நம்பர் இருக்கா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியத்தோட கேட்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த நம்பரை மட்டும் வாங்கிக்கிறாங்க.
அதே நேரம் இங்க வெளியில போற கதிரை பார்த்துட்டு இங்க முத்துவேலு சக்திவேலு அதிர்ச்சியாகி நிக்கிறாங்க. பாத்தீங்களா, இவன் தான் இந்த கடையில கொண்டு வந்து நகையை கொடுத்துருக்கணும், அதுக்காக தான் இப்படி ஓடோடி வந்து நான் பண்ணலன்ற விஷயத்த சொல்லிடாதீங்க அப்படின்றதுக்காக வந்திருக்கான் அப்படின்றத இங்க சக்திவேலு சொல்ல, உள்ளவா நம்ம போய் என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு முத்துவேலு அந்த இங்க சக்திவேலை கூட்டிட்டு உள்ள போறாங்க. உள்ள போனதுக்கு பிறகுதான் தெரியுது அவங்கள்ட்ட வந்து திரும்பவும் இங்க சக்திவேல் கேட்க, இப்பதானே ஒரு பையன் வந்து கேட்டுட்டு போனா அப்படின்றத சொல்ல, அவன் என்ன சொல்லிட்டு போனா என்ன கேட்டுட்டு போனான்னு கேக்குறாங்க. இதோ நீங்களே பாருங்கன்னு சொல்லி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டுறாங்க. அப்பதான் தெரியுது அதுல கொண்டு வந்து வித்துட்டு போறது வேற ஒரு பையன். என்னென்ன இது வேற ஒரு ஆளா இருக்கு அப்படின்னு சொல்ல, ஒருவேளை இவன் அவன்கிட்ட கொடுத்து கொண்டு வந்து வித்துட்டு போயிருப்பானோ அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இல்ல சார், அந்த பையன் வந்து எங்ககிட்ட சொன்னதே வேற விஷயம். அந்த பையன்கிட்ட இருந்த நகைகளை இவன் தான் திருடிட்டு வந்துட்டானா. திருடிட்டு வந்தவன் நேரா இந்த கடைக்கு தான் வந்திருக்கான். அதுவும் ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் கொண்டு வந்து இந்த நகைகள் எல்லாத்தையும் வேற எங்கேயும் விற்க முடியாம என்னோட கடையில கொடுத்துட்டு போனான். அவனோட டீட்டெயில்ஸ் எதுவுமே என்கிட்ட இல்ல, ஃபோன் நம்பர் மட்டும் தான் இருக்குன்னு சொல்லி அந்த தம்பிகிட்ட இப்பதான் கொடுத்து விட்டேன்னு சொல்ல, இதை கேட்ட சக்திவேலும் முத்துவேலும் அதிர்ந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இவன் சொன்னதை நான் தான் செலவு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனா இப்போ இவர் சொல்றதை பார்க்கும்போது அந்த நகைகள் எல்லாமே திருடு போயிருக்கு அப்படின்ற விஷயம் இங்க முத்துவேலுக்கு தெரியுது. இருந்தாலும் கதிர் எதுக்காக அப்படி சொன்னான் அப்படின்றத வந்து இங்க யோசிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் இங்க சக்திவேல் சொல்றாங்க, அப்போ எல்லா நகையும் திருடு கொடுத்துட்டு தான் அங்க வந்து அப்படி தெனாவட்டா நின்றுட்டு இருந்தானா, நம்ம வீட்டு நகையை திருடு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு, இவனை கண்டுபிடிச்சு உதைச்சா நமக்கு எல்லாம் உண்மையும் தெரிய வந்துடும்னு சொல்ல, சரி அதே ஃபோன் நம்பரை எங்ககிட்டயும் கொடுங்க, நாங்க டீட்டெயில்ஸ் தேடிக்கிறோம்னு சொல்லிட்டு இங்க சக்திவேலும் முத்துவேலும் அந்த ஃபோன் நம்பரை வாங்கிட்டு வராங்க. இங்க கதிருக்கு முன்னாடி அவனை நம்ம கண்டுபிடிக்கிறோம், கண்டுபிடிச்சு அவன் எங்க இருக்கான் என்ன பண்றான்றதை கண்டுபிடிச்சு அவனுக்கு நாலு ஆற விட்டு நம்ம அவன்கிட்டேருந்து உண்மையை வாங்குறோன்னு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட முத்துவேலும் அதை தான் முதல்ல பண்ணணும். இந்த நகைகள் எல்லாத்தையுமே எப்படி இவன் இங்க கொண்டு வந்து வைத்தான், எப்படி அவன்கிட்ட போணுச்சு, எப்படி கை மாறுனுச்சுன்றத பல விஷயங்கள் நமக்கு தெரிய வரணும்னா இப்போ இவனை கண்டுபிடிச்சா மட்டும்தான் ஆகுன்ற மாதிரி இங்க வந்துட்டு முத்துவேலும் சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரம் அங்க கதிரும் வந்துட்டு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலமா கண்டுபிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு இடையில இங்க முத்துவேல் வந்துட்டு இங்க அதாவது குமார் மூலமாகவும் தனக்கு தெரிஞ்ச ஆட்கள் மூலமாகவும் போலீஸ் ஸ்டேஷன் மூலமாகவும் இங்க இவன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சு தன்னுடைய ஆட்கள் மூலமா அங்க போய் அவங்க முன்னாடி நிக்க இவங்க ரெண்டு பேரும் வந்து நிக்கிறத பார்த்தா அந்த ரூம்ல இருக்க எங்க கண்ணன் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அங்கிருந்து அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறதுக்காக பாக்குறாங்க. ஆனா ஓட முடியல. எப்படியோ வளைச்சு பிடிச்சிடுறாங்க. பிடிச்சு அடிக்கிற அடியில உண்மை எல்லாத்தையுமே கைக்கிறான். அதாவது தான் தான் ராஜியை காதலிச்சு அவனை வந்துட்டு கூட்டிட்டு வந்துட்டு நான் நகையெல்லாம் அவகிட்டேருந்து வாங்குறதுக்காக தான் வந்தேன், அப்பவே அவளை விட்டுட்டு போயிட்டேன், நகைகளை எல்லாம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றது எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்ட முத்துவேல் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ ராஜி காதலிச்சது உன்னதானா, கதிர் இல்லைன்னு சொல்லி கேட்க, கதிரா அந்த பையன் யாரு? அன்னைக்கு கல்யாணத்தை அன்னைக்கு நான் தான் ராஜியை கூட்டிட்டு வந்தேன், ராஜி நானும் தான் காதலிச்சோம், அவளை நான் ஏமாத்திட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு குமார் பயங்கரமா அடி வெளுத்துவாங்க. அப்போ கதிருக்கும் ராஜிக்கும் கல்யாணம் எப்படி நடந்தது, இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சது யாருன்றது தெரியலேன்ற மாதிரி விழி பிதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. அதே நேரம் கதிர் மேல தப்பு இல்லைன்றதை நினைச்சு மனம் வருந்தி நிக்கிறாங்க. இப்போ கண்ணனும் கையும் களவுமா பிடிபட்டுட்டான், உண்மையும் தெரிஞ்சிடுச்சு. ஆனா இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சது யாருன்றதான் இன்னமும் தெரியல.